இல்லையா?
ஆ.
இந்த மாதிரி பொம்மை வச்சு விளையாடுறது ரொம்ப பிடிக்குமா?
ம், ரொம்ப பிடிக்குமே.
நீ மட்டும் தாத்தா வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்கேன், அங்கே பார்பி பொம்மை, அப்புறம் டெடி பீரு, இந்த மாதிரி நிறைய பொம்மைங்களாம் இருக்குது.
ஆ
அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டு வாசல்ல ஒரு பெரிய மரம் இருக்குதுல்ல, அந்த மரத்தில் நீ அப்படியே ஊஞ்சல் கட்டி ஜாலியாக ஆடலாம்.
ஆ ம்
அப்புறம் குட்டி குட்டி பாப்பாலாம் இருக்காங்கல்ல, அவங்க உன் கூட வந்து ஜாலியாக விளையாடுவாங்க.
ம் <laughs> அப்படியா?
<laughs> ஆ
அப்பனா உங்க ஊருக்கே வந்துடலாம் போலயே.
ஆமாம் சலோ, நீ நம்ம ஊருக்கா வந்துரு.
ம்
ஆ
செல்லக்குட்டி செல்லக்குட்டி, அந்த ஆள் எது சொன்னாலும் நம்பாத.
ம்
ம்
நீ தாத்தா ஊருக்கு வா, அங்கே அந்த வீடியோ கேமு நம்ம சித்தப்பா இல்லை, அவர் ஜி ஆ ஃபைவ் ஒன்று பிளே ஸ்டேஷன் வாங்கி வந்திருக்காரு உனக்காக.
ஆ ஆ ஆ அப்பனா நான் அங்கேயே வந்துடுறேன்.
ஆ அதை வச்சு விளாடலாம்.
ம்
கன்ஃபார்ம்.
வந்துரு வந்துரு வந்துரு, கை கொடு கை கொடு கைடு.
ஆ ஆலியா ஆலியா, நம்ம வீட்டில் கூட அந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் நிறைய இருக்குது.
போலீஸ் ஸ்டேஷனா?
டேய், அது போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, பிளே ஸ்டேஷன். முதல்ல ஒழுங்கா சொல்லு. ஐயா வா நம்ம போகலாம். அவன் ஏதாவது பிரார்த்தனை இருப்பான், வா நம்ம
ஆ
ஆலியா ஆலியா, அம்மா தாத்தா வீட்டுக்கு வா ஆலியா.
போகலாம்.
ஓகே தாத்தா, பாய்.
தாத்தாக்கு டாட்டா காட்டுமா?
என்ன தாத்தா, நாளைக்கு தானே போகிறோம், ஏன் இன்னைக்கே பேக் பண்ணுறீங்க?
இல்லையா செல்லம், இங்கே ரொம்ப துஷ்ட சக்திலாம் இருக்கு. அதனால இன்னைக்கு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு நம்ம கிளம்பிடுவோம், ஓகேவா?
ஓ சரி சரி ஓகே. ஆனால் போன வாட்டி போட்ட மாதிரி வெஜ்ஜெல்லாம் போட மாட்டீங்கல்ல? நான்வெஜ்லாம் இருக்குல்ல?
நோ சான்ஸ், நான்வெஜ்ஜுக்கே சான்ஸ் இல்லை, ஒன்லி வெஜிடேரியன்.
ஐயோ, நான்வெஜ் தானே தாத்தா பிடிக்கும்.
அதான் எனக்கு தெரியுமே, நீ மட்டும் அம்மா தாத்தா ஊருக்கு வந்தா சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, ப்ரான்ஸு இதெல்லாம் ரெடி பண்ணுவேன்.
ஆ ம் ஆ ஆ ஆ கேட்கவே இன்பமாக இருக்கு தாத்தா.
சும்மா சும்மா.
ஆமாம், பிரியாணிலாம் செய்வீங்கல்ல?
என்ன செல்லக்குட்டி நீ அப்படி பேசிட்ட? நீ ஊனு ஒரு வார்த்தை சொல்லு, இப்பே கரீம்பாய்க்கு ஃபோன் பண்ணி பிரியாணி ரெடி பண்ணிடுறேன்.
ஆ
ஆ அப்படியா?
ம்.
அப்புறம் ஆனால் இந்த வீக்கெண்டுக்கு உங்கள் ஊரில் தான். ஹலோ, பேக்கை பேக் பண்ணிட்டு எங்கள் அம்மா தாத்தா கிட்ட கொடுங்க.
ம்
யோ சீக்கிரம் பேக் பண்ணியா, பேத்தி ஒரு மாதம் என் ஊரில் தங்க போறான்.
ம்
மூஞ்ச பத்தியா அவனுக்கு வச்சுக்கிற இரு,
சாத்து
சீக்கிரம். ஆ அதெல்லாம் தெரியும் எனக்கு. ஒழுங்கா பண்ணு ஒழுங்கா பண்ணு.
பாரு,
ம் <laughs> இது எந்து?
பார்த்து பார்த்துடா.
சலாம் அலைக்கும் கரீம் பாய். பேத்தி வந்தது கறி பிரியாணி தான். ஆ ஓகே பாய், பாய் பாய்.
என்ன டாடி, ஒரே குஷியா இருக்கீங்க போல இருக்கே.
உன் பொண்ணை பற்றி அப்படி இப்படி என்ன கடைசியில் கறி பிரியாணி சொன்னா கவுந்துருச்சு.
ஓ, அவளை பத்தி தெரியாதுல்ல உனக்கு? அவள் லேஸ்லாம் நினைச்சிடாத. மோசமானவளே முக்கியமானவ அவ. பார்க்க தானே போற.
ஓ, நான் பார்த்துக்கிறேன் இனிமேல் உங்களை.
உன்னையே வளர்த்துட்டேன், உன் பொண்ணை வளர்க்க முடியாதனால.
என்ன வளர்த்துடலாம்ப்பா, அவளை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஈஸியா சொல்ற?
ம், என்ன பண்றா? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே.
ஜெயஸ்ரீ, ஃப்ரேம் சாஞ்சிருக்கு பாருங்க.
டேய், நான் உங்க அப்பாண்டா.
இங்க வந்து சொல்லு. ஏன்பா பொண்ணு நான்வெஜ் இருக்குதுன்னு கேட்டா இருக்குதுன்னு சொல்ல வேண்டியதானே?
டேய்,
சின்ன வயசுல நான் நான்வெஜ் கேட்டா நானை வச்சு கலாப்பியப்பா. போப்பா நீ.
அவளை எப்படி கவுக்கணும்னு எனக்கு தெரியாண்டா.
யார் உனக்கா? சும்மா வாய் பேசாத.
டேய், நான் உங்க அப்பன்டா.
அது என் பொண்ணுடா. டி டாடி, பொண்ணு டாடி.
ஓ
பாத்துப்பா நீ. அடுத்த டார்கெட் அவ உனக்கு ஓகே ஆகணும். Okay all the best.
okay, All the best பா.
ஆல் the பெஸ்டா? எங்க போய் முடிய போதோ?
அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா? இதுக்கு முன்னாடி இந்த ஆலியா போனது பூ பாதை, இப்போ இந்த ஆலியா போறது சிங்க பாதை.
ஐ ஜால்ரா சிங் சக் சிங் சக் சிங்.
தாத்தா, ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு பாட்டு பாடுங்களேன்.
பாட்டா? தோட்டுக்கடை ஓரத்தில தோடு.
தாத்தா, எனக்கு அந்த பாட்டெல்லாம் பிடிக்காது, வேற பாட்டு பாடுங்க.
நல்லா இருக்குமா? இங்க பாரு, தோட்டுக்கடை ஓரத்தில.
ஷோ, எனக்கு இந்த பாட்டு பிடிக்காதுன்னு சொல்றேன்ல. அம் இப்போ லேட்டஸ்டா வந்த பாட்டு ஏதாச்சும் போடுங்களேன்.
புது பாட்டுலாம் எனக்கு தெரியாது சொல்லும்.
அம் தாய் கிழவி பாடுங்க.
தாய் கிழவியா?
ஆ.
ஐயோ, உனக்காக பாடுறேன். தாய் கிழவி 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 தாய் கிழவி.
ஐயோ தாத்தா, நீங்க பாட்டெல்லாம் பாட வேணாம், தாங்க அதை கொடுங்க.
ஆ ஆ ஆ.
ஏன் தாய் கிழவிக்கு நான் என்ன பதில் சொல்றது? உங்களெல்லாம் பாட சொன்ன பாருங்க, என்ன சொல்லணும்? நான் அப்பாவோட தாத்தா கிட்டே போறேன், நான் வெஜ்ஜு சாப்பிட்டு போறேன், பரவாயில்ல.
ஆலியா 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 ஆலியா.